Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரை விமர்சனத்தில் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கிற Nilavuku En Mel Ennadi Kobam இந்த படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தை வந்து தனுஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஹீரோவாக அறிமுகமாயிருக்கார் பவிஸ். இவர் வந்து தனுஷோடைய அக்கா மகன். இந்த கதையில் ஏற்கனவே தனுஷ் நடிக்கிறதா தான் இருந்தது. அது சின்ன சின்ன மாற்றங்களுக்கு பிறகு இந்த கதையை கொஞ்சம் இவருக்காக பவிஸ்க்காக மாற்றி இவரே நடிக்க வச்சிருக்காங்க. அனிகா ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. மேத்யூ வந்து இவருடைய ஃப்ரெண்டாக நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தினுடைய கதை என்ன? ஹீரோ வந்து ஒரு செஃப்பு. இவர் வந்து இவங்க ஃப்ரெண்டோடைய லவ் ஆனிவர்சரிக்காக கேக் பண்ணுறதுக்காக போவார். அங்கே சமைக்க போவார். அங்கே பார்த்தீங்கன்னா அனிகாவை மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணால் ரெண்டு பேத்துக்கும் லவ் வந்துடும். லவ் வந்தோடனே வீட்டில் வந்து நரேன்ட்ட சொல்லுவார், ஹீரோடைய அப்பா நரேன். அவர் சொல்லுவார், சரி ஓகேடா நீ கன்டினியூ பண்ணு அப்படின்னோடனே அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வருவாங்க. அனிகாவை கூப்பிட்டு வந்தோடனே உங்களுக்கு பிடிச்சிடும். உடனே நரேன் சொல்லுவார், ஏம்மா நீ வந்து எங்கள் வீட்டை பார்த்த மாதிரி என் பையன் வந்து உங்கள் வீட்டை பார்க்கட்டும், உங்கள் அப்பா கிட்ட பேசட்டும், கூட்டிகிட்டு போனோடனே இப்போ அனிகா வந்து சரத்குமார் கூட்டிகிட்டு போவாங்க. இதுதான் அனிகாவுடைய அப்பா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரர், மிகப்பெரிய பணக்காரர். அங்கே போன உடனே இவர் பார்ப்பாங்க. பவிசை பார்த்தோன்னே சரத்குமாருக்கு பிடிக்காது. பட் இருந்தாலும் தன்னுடைய பொண்ணு வந்து விரும்புகிறா அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ஒரு 10 நாள் ஒரு சின்ன டெஸ்ட் மாதிரி வைப்பார். இந்த டெஸ்ட்டில் வந்து இவங்க லவ் பிரேக்கப் ஆயிரும். யாருக்கு? அனிகாவுக்கும் இவருக்கு பவிஸுக்கும் பிரேக்கப் ஆயிடும், காணாமல் போயிடுவாங்க. 6 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு இன்விடேஷன் வரும் பவிஸ்க்கு, கோவாவில் வந்து அனிகாவுக்கு மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க கோவாவுக்கு வந்து இவரும் மேத்யூவும் ஃப்ரெண்டும் போவாங்க. அங்கே போன பிறகு அங்கே வந்து அனிகாவை மீட் பண்ணுவார். அங்கே வந்து ஏற்கனவே இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்திருப்பாங்க, மீட் பண்ணுவாங்க. அங்கே வந்து வெட்டிங் பிளானர் ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணு கூட இவருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகும். இந்த சூழலில் அங்கே என்ன நடக்குது, மீண்டும் இந்த லவர்ஸ் ஒன்றா சேர்ந்தாங்களா, இந்த லவர்ஸ் கூட புது லவர்ஸ் சேர்ந்தாங்களா, இது மாதிரியான பல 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 கேள்விகளுக்கு விடை கொடுக்கறது தான் இந்த படத்தினுடைய கிளைமாக்ஸ். இயக்குனர் தனுஷ். இந்த படத்தில் வந்து அவர் வந்து இன்னைக்கு 2K கிட்ஸுங்களுடைய லவ் எப்படி இருக்குது, அவங்களுடைய புரிதல் எப்படி இருக்குது, லவ் அவங்க எப்படி பார்க்குறாங்க, அவங்க எப்படி பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க, இந்த லவ் ஜேர்னின்னு இருக்கு இல்லையா, அந்த லவ் ஜேர்னியில் இவங்க எது எதுக்கெல்லாம் ஃபங்க்ஷன் கொண்டாடுறாங்க, எப்படிலாம் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ரிசர்ச்சே பண்ணியிருக்காரு. ஆனால் இதில் படம் பார்க்கும்போது நமக்கு என்ன பயம் வருதுன்னா, இந்த படத்தினுடைய கதையில் இவர் சொல்லியிருக்கிறது எல்லாமே ரொம்ப அப்பர் கிளாஸ் பீப்புள், ரொம்ப ஹை கிளாஸ் பீப்புள், அந்த பீப்புளோடைய லவ்வை சொல்லியிருக்காரு. ஹீரோயின் வந்து எந்த மாதிரியான சூழல் இருக்காங்கன்னு, ஹீரோ வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி. இப்போ பார்த்தீங்கன்னா படம் பார்க்கும்போது நாம் பார்க்கும்போது, ஏன்னா அப்பர் கிளாஸ் ரொம்ப ஹை கிளாஸ் பீப்புளெலாம் வந்து இந்த படத்தை உட்காந்து பார்ப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. மிடில் கிளாஸ் பீப்புள் தான் மேக்ஸிமம் பார்ப்பாங்க. பார்க்கும்போது அவங்களுக்குள்ள நிச்சயமாக ஒரு பயம் வரும். இன்னைக்கு தன்னுடைய வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொண்ணும் அல்லது பையனும் இந்த மாதிரி தான் லவ் பண்ணுறாங்களா, ஒவ்வொரு லவ் ப்ரொபோசலுக்கும் அல்லது வந்து லவ் ஜேர்னிக்கும் இவங்க வந்து எல்லாமே வந்து ட்ரிங்க்ஸை வச்சு தான் அவங்க பார்ட்டி ஆரம்பிக்கிறாங்களா, இப்படி தான் போகுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பயம் வரும். அந்த பயத்தை வந்து இயக்குனர் வந்து உருவாக்கியிருக்காரு.
இந்த பயத்தை வந்து உருவாக்குனது மட்டும் இல்லாமல் படம் வந்து டிராவல் ஆக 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 ஒரு லவ் எப்படி வந்து 2 லவ்வாக மாறுது, 4 லவ்வாக மாறுது, 6 லவ்வாக மாறுது அப்படிங்கிறதையும் காட்டியிருக்காரு. இதெல்லாம் வந்து நான் சொல்லும் போதோட நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து 7 வருஷமாக வந்து ஒரு லவ்வர்ஸ் இருப்பாங்க. பக்கத்தில் ஒருத்தன் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். அவன் வந்து இந்த டீமில் சேர்ந்துட்டு இவனை லவ் பண்ணுறேன்னு சொல்லுவான். இதுதான் இன்னைக்கு இருக்கிற 2K கிட்ஸினுடைய மனநிலையா, இப்போ இருக்கிறவங்களுடைய மனநிலையா அப்படிங்கிறத வந்து இயக்குனர் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஆய்வுக்கு பின்னாடி தான் அந்த படத்தை பண்ணியிருப்பான்னு நான் நம்புகிறேன். இல்லை கற்பனையாக பண்ணியிருந்தால் அது ரொம்ப ஆபத்தானது. சரி, ரைட், ஓகே. இந்த படத்தினுடைய ஹீரோ பவிஸ் தனுஷோடைய அக்கா மகங்கிறதுனால படம் முடிய வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து நமக்கு தனுஷ் நடித்த மாதிரியே இருக்குது. காதல் கொண்டேன்ல தனுஷை நம்ம எப்படி பார்த்தோமே அதே மாதிரி கண்ணாடி இல்லாத ஹீரோ பவிஸ். அதுக்கு அடுத்து டைலாக்கும் பார்த்தா நிறைய இடங்கள்ல பார்த்தா தனுஷே இந்த டப்பிங் கொடுத்த மாதிரி இருக்குது. தனுஷ் தான் பேசியிருக்காரா என்னன்னு தெரியல, ஏன்னா வாய்ஸ் அதே மாதிரி இருக்குது. ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ்லையும் டான்ஸ்லையும் கலக்கியிருக்காரு ஹீரோ. ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷனை டான்ஸில் தான் அவருடைய இன்ட்ரோடக்ஷன் இருக்கும். நமக்கு பார்த்தோன்னே தெரியுது யார் இவ்வளோ பிரமாதமாக ஸ்டெப்ஸ் போடுறாங்க, இவ்வளோ நல்லா பண்ணுறாங்களேன்னு. அதேமாதிரி நிறைய பெர்ஃபார்மன்ஸுக்கு ஓரியன்டான இடத்துல நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. ஹீரோ கூட வர ஃப்ரெண்டு மேத்யூ, மேத்யூவும் இவரும் சேர்ந்துக்கிட்டு அடிக்கிற லூட்டி இருக்கு இல்லையா, லூட்டினா டைலாக். அந்த டைலாக் வந்து பிரமாதமாக சின்ன சின்ன பஞ்சஸ்லாம் அங்கங்கே சிரிக்க வச்சு யூத்ஃபுல்லாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாங்கு ஜிவி பிரகாஷ்குமாரனுடைய மியூசிக் நிறைய இடங்களில் பின்னணி இசையில் நல்லாவே பண்ணியிருந்திருக்காரு. அந்த சீனை வந்து ஒவ்வொரு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்க லவ் பிரேக்கப் ஆன உடனே ஹீரோவுக்கு நிறையா வந்து எமோஷன் சீன்ஸை இங்கே வச்சுட்டு போவாங்க. அந்த சீனில் வந்து இவங்களுடைய ஃபீலிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கடுத்து கோல்டன் ஸ்பேரோ சாங்கு சரியான பிளேஸ்மெண்ட்ல வந்திருக்கு. ஒவ்வொரு சாங்கும் சரியான பிளேஸ்மெண்ட்டில் கொண்டாட வைக்குது இளைஞர்களை. படம் வந்து 2 மணி நேரம் போகும்போது படத்தை எந்த இடத்துலையுமே நமக்கு வந்து போர் அடிக்குது, இந்த இடத்துக்கு நெளியணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்களுடைய காலகட்டத்துக்கே போய் அவங்களோட இணைஞ்சு இந்த கதையை இந்த சீனை எழுதியிருக்கிறதுனால இந்த படம் கொண்டாட வைக்குது. அதுக்கடுத்து வந்து அனிகா. அனிகா வந்து ஏற்கனவே வந்து அஜித்தோட பொண்ணாக நடிச்சிருக்காங்க. அவங்க நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சின்ன வயசாக இருந்தாலும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த படத்தினோட நிறைய சீன்களில் வந்து அழகாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவார் Leon Britto சொல்லி ஆகணும். இந்த கதை, இந்த படத்தினுடைய சீன்ஸ் எல்லாமே யங்ஸ்டர்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படத்தினுடைய மேக்ஸிமம் சீன் நைட் எஃபெக்ட்லையும் அதே மாதிரி கோவாவிலையும் எடுத்ததுனால அந்த கேரக்டரைசேஷன் மூடுக்கு தகுந்த மாதிரியே கேமராமேன் வந்து தன்னுடைய கேமரா ஆங்கிள், லைட்டிங் எல்லாமே பண்ணியிருக்காரு. எல்லா இடமே ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது. எந்த இடத்துலையுமே நமக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணல வியூவில் பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சரண்யா பொன்வண்ணனுடைய கேரக்டரை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி எழுதியிருந்துருக்கலாம். ஏன்னா அந்த ஹீரோ சொல்லுவார் தன்னுடைய அம்மா அப்பா, அம்மா நீ கொஞ்சம் இங்கிலீஷ் பேசுறதை குறைச்சிக்கமா அப்படின்னு. டைரக்டர் என்ன நினச்சிருப்பாருன்னா அந்த கேரக்டரை டெவலப் பண்ணால் இந்த படத்தினுடைய மெயின் பேஸ் லவ் வந்து அடிபட்டு போய் நினச்சி அந்த கேரக்டர் குறைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டருமே வந்து அவங்களுக்கு கொடுத்தது வந்து பண்ணியிருக்காங்க. ஹீரோவுக்கு இது ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியல, அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. Mani Talks நேயர்களே, இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.